Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டார்டர் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் Cheese balls தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சோயா சங்க்ஸ் Cheese balls தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ முறுமுறுப்பாக பால்ஸ் ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு. இதை வீட்டிலேயே எளிதாக நம்ம பண்ணிடலாம். நான் அதோட ப்ரொசீஜர் எல்லாத்தையும் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று விடாமல் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம மீல் மேக்கரை ஹாட் வாட்டரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுலேயே நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு தனி பவுலில் ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்க வேண்டிய திங்ஸ் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட chilli powder, garam masala, salt தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காண்டி சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மொறுமொறுப்பு வேணும் அப்படின்னா, நல்லா பைண்ட் ஆகணும் அப்படின்னா ப்ரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பல்ஸ் மோடில் திருப்பி திருப்பி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ நான் இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டு. இது நல்லா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் சாஃப்டாக. நான் வந்து கொரியாண்டர் மட்டும் போட்டிருக்கேன். சீஸ் எடுத்திருக்கேன். சோள மாவு கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு சோள மாவு வந்து தண்ணியில் நல்லா லம்ஸ் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. சோள மாவு ஹெல்த்தி இல்லைன்னு நினச்சிங்க அப்படின்னா கோதுமை மாவு கூட நீங்கள் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். ஆர் எல்ஸ் மைதா அப்படி கூட வச்சுக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டோ வந்து ரொம்ப வாட்டரியாக இருந்தது அப்படின்னா தண்ணி ஊற்றிலாம் அரைக்காதீங்க. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். லைட்டாக வாட்டரியாக இருக்குது, கையில் பிசு பிசுப்பாக ஒட்டுது அப்படின்னா நீங்கள் கடலை மாவும் சோள மாவும் ஆட் பண்ணி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். கையில் வந்து நீங்கள் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு இப்போ நான் வந்து அதில் சீஸ் ஸ்லைஸ் வந்து வைக்கிறேன். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பால்ஸ் பண்ணிட்டேன். நல்லா பால்ஸை நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. சோள மாவு கரைச்சதில் நான் டிப் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரியா?
இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் பொரிங்க. அப்போ தான் வந்து உள்ளே வேகும் நல்லா.
இது மாதிரி நல்லா கோல்டன்னாக ரெண்டு பக்கமும் வந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து தனியாக டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக சோயா சங்க்ஸில் Cheese balls ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதை எல்லாருமே கண்டிப்பாக வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இதெல்லாம் ஹோட்டல்ஸ்லலாம் ஸ்டார்டர்ஸ்ட்டு வாங்குவோம். இதை நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா, மேலெல்லாம் க்ரன்ச்சியாக அப்படியே முறுமுறுப்பாக இருக்குல்ல. இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். நான் வந்து ஒரே ஒரு பால்ஸை வந்து பீல் பண்ணி காட்டியிருக்கேன் உங்களுக்காக. ஸோ நல்லா சீஸ்லாம் உள்ளே மெல்ட் ஆகியிருக்கு. இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் வந்து நீங்கள் மயனீஸோ இல்லை டொமேட்டோ கெச்சப்போ வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும் soya chunks cheese balls. Next வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Tata, bye friends.